ஊர் பக்கம் நடந்த ஒரு சம்பவத்தை எனக்கு மையத்தில் வச்சேன். யோசிக்கும் பொழுது எனக்கு இந்த கதையை தூண்டு தூண்டக்கூடிய ஆர்வமும் இந்த கதை எழுதுறதுக்கான நேரமும் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த Kavundampalayam இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஒரு காட்சிகளும் எனக்குள்ளே வந்து விழுக விழுக தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களுடைய உணர்வாக தான் இந்த படம் இருக்கு. தனக்கு மீறி வசதியாக இருக்கிற ஒரு பெண்களை மட்டும் குறிவைத்து ஒரு நாடக வலையை விரிக்கணும்.
இல்லை, அதே கேள்வி தான் சார் எனக்கு வருது. அதே நாடக கதை ஒரே ஜாதிக்குள்ள வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா, இல்ல வேற ஜாதியிலேருந்து வரவங்கள அப்படி?
நாடக காதலுக்கு சாதி மதமே கிடையாது.
ஆனா பதினெட்டு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி சார் அதே மாதிரி தான் இருக்கா?
இப்போ ஒரு குண்டூசி அளவுக்கு இருந்தால் இப்போ கடப்பாறை அளவுக்கு இருக்கு.
மண்ணுல விவசாயம் பண்ணக்கூடாது, அதை விட பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி யாரும் தெரியாத ஒண்ணும் இல்லை.
அதை விட
ஒரு முக்கியமான ஒரு தலைவர் இதே டைலாக் பேசியிருக்காரு.
ஓ, பேசியிருக்காரா? அவங்க சொல்கிற வார்த்தையெல்லாம் நான் படமாக எடுத்திருந்தேன்னா ரொம்ப கடுமையாக இருந்திருக்கும். நம்ம வீட்டிலேயே பார்க்க மாட்டாங்க.
உண்மையில ஓசிக்கனா என்ன?
பல மாதிரி இல்லை, ஒரே மாதிரி சொல்கிற ஓசிக்கா. அதாவது எதை சொன்னாலும் பாதிக்குதுன்னா ஒரு படத்தில் வந்து ஒருத்தன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுண்ணா, இதை சொல்லும்போது எங்களை சொல்கிற மாதிரி இருக்குன்னா, இதை சொல்லும்போது என்ன, ஏன்னா எந்த வேலையுமே செய்ய முடியாது. படம் பண்ண நான் எந்த படத்தில் டைலாக் எங்கேருந்து எடுத்தேன், அந்த படம் பார்த்து டைலாக் எடுத்தேங்க. நான் அப்படியெல்லாம் சொல்லலை. இந்த தலைவர்கள் பேசுறத வச்சுலாம் டைலாக் எடுக்கல. நான் வச்சிருந்த கேரக்டர் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது அடிக்கடி சொல்லுவார், மாட்டுக்கறி சாப்பிட்ட உடம்புடா அப்படிம்பாரு அவர் அடிக்கடி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மூத்த நடிகர் இயக்குனர் திரு மிகு ranjith அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சாமி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
தொடர்ச்சியான திரைவலைகள்,
ஆமாம், நிறைய பரபரப்பு. இன்னும் ரிலீஸுக்கு ரெண்டு மூணு நாட்கள் இருக்கிறதுனால அவருடைய டென்ஷன் அந்த மாதிரி.
Kavundampalayam trailer வெளியானதுலேருந்து கிட்டத்தட்ட பரபரப்பாக பேச்சு. இது எதை நோக்கி போகுது, ஜாதி ரீதியான படமா, இது ஜாதிக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள். Kavundampalayam எதை நோக்கி போகுது சார் அந்த படம்?
இது ஒரு பெற்றவங்களுக்கான படம், பிள்ளைகளுக்கான படம், ஒரு விழிப்புணர்வு படம் இது. இது வந்து நான் ரொம்ப நேர்மையாக எடுத்திருக்கேன் அந்த படத்தை. அது நான் வந்து மனசாட்சி நான் நான் ரொம்ப சரியாக எடுத்திருக்கேன் ஒரு படத்தை.
நிறையா கட்டு வந்திருக்கு மேம் நேர்மையாக எடுத்ததுனால.
ஆமாம், சென்சாரில் கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கான கட்டு. அதை நான் ஆரோக்கியமாக கூட பார்க்குறேன். எப்படின்னா மேபி யாராவது ஒரு பாதிப்பாங்கன்னு அவங்க சொல்கிறத நான் ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சென்சார் கட்டுகள் இருந்தது, அதனால் அதெல்லாம் தாங்கிட்டோம். பட்டு ஏ சர்டிஃபிகேட் இதுக்காக வாங்கியிருக்கோம். பட் நமக்கு என்னென்னா, இது எல்லாம் மீறி ஆயிரம் தடைகளை மீறி, எவ்வளோ பிரச்சனைகளை மீறி, அதுக்கப்புறம் நிறைய தடைகள், நிறைய வழக்குகள், நிறைய பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அது உங்களுக்கு தெரியும். ஒரு படம்னா அது எந்த மாதிரி வரும்னா, அது இந்த மாதிரி படங்கள் வந்து வேறு ஜோனலில் வரும். இந்த படம் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச என்னோட அறிவில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் அப்படின்னு ஒரு பெரிய கனவுல இருக்கேன். என்ன அது ஒரு சாத்தியக்கூறு அப்படின்னா, எவ்வளோ படங்கள் நம்ம நடிச்சிருக்கிறோம், இயக்கியிருக்கிறோம், எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
அந்த படங்கள் எனக்கு ஒரு சந்தோஷம் பெருசாக இருந்ததில்லை. என்னென்னா அது சினிமா, கற்பனையான ஒரு சீன். இப்போ நம்ம அஞ்சு பேர் உட்காந்து, தலைவா ஹீரோயின் இப்படி வந்தால் எப்படி இருக்கும், நீங்கள் இப்படி ஃபைட் பண்ணால் நல்லா இருக்கும் ஜி, காமெடி இப்படி வச்சா நல்லா இருக்குன்னு அசம்பிள் பண்ணுவோம் இல்லையா, உடனே ரெஃபரன்ஸ்க்கு ரெண்டு படம் பார்ப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த மாதிரி ஒரு. பட் இந்த படம் முழுக்க முழுக்க சினிமா கலைஞர்கள் இல்லாமல் முழுக்க முழுக்க இது பொதுமக்கள், எங்கள் ஊரில் நான் பார்த்த பெற்றோர்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள், நிறைய இல்லத்தரசிகள்கிட்ட எனக்கு ஒரிஜினலாக நடந்த சம்பவம், அந்த சம்பவத்துடைய கோர்வையாக ம நம்ம பகுதியில் நடந்த விஷயங்களை நிறைய சேகரிச்சிருக்கு.
Okay okay.
அப்போது என்னுடைய
இல்லை, நீங்கள் சொல்லியிருக்கீங்க இந்த கதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருடங்களுக்கு முன்னாடி உங்கள் சம்பவம், அதாவது உங்களுடைய அனுபவத்தில் நேர்ந்த சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் பதினெட்டு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி சார் அதே மாதிரி தான் இருக்கா, இல்லை எப்படி சார்
அதுதான் அப்போ ஒரு குண்டூசி அளவுக்கு இருந்தால் இப்போ கடப்பாறை அளவுக்கு இருக்குது. சம்பவம் வந்து நீங்கள் மறையலை, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது.
மறைக்கப்பட்டிருக்கு? ஆனால்
ஆமாம், நான் என்னுடைய சம்பவம் வந்துங்க அந்த ஒரு கதை தான் நடந்துன்னு சொல்ல, இந்த மனிதர்கள் ஆரம்பித்ததுலேருந்து இத்தனை ஆண்டு காலமாகவே நீங்கள் செல்ஃபோனுக்கு முன்னாடி, தொலைக்காட்சிக்கு முன்னாடி, ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இந்த காதல் அப்படிங்கிறதும் இருக்குது, நாடக காதலுங்கிறதும் இருக்குது. அதில் நடந்த பல கொலைகள் உண்டு, இருதரப்பிலையும் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களும் உண்டு. இன்னும் வெளியே வர முடியாமல் அருமை தம்பிமார்கள் சிறையிலிருந்து வாடுறதும் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நான் ஒரு படம் எடுக்கும் பொழுது இந்த படத்தில் நடந்த, எங்கள் ஊர் பக்கம் நடந்த ஒரு சம்பவத்தை எனக்கு மையத்தில் வச்சேன். இதை பண்ணிருந்து தான் அதை எழுத ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சம்பவம், மாதத்துக்கு ஒரு சம்பவம், வாரத்துக்கு ஒரு சம்பவம், ம மதுரையில் நடக்குது, கன்னியாகுமரியில் நடந்தது பாஸ், திருச்சியில் ஒன்று, ஐயோ சேலத்தில், கள்ளக்குறிச்சி, இப்படி சொல்லிட்டே வரும்போது ஒன்று ஒன்று ஒரு ஒரு கரு ஒரு மாறிட்டே வருது எனக்கு.
எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டே இருக்கு.
அப்போ பல சம்பவங்களுடைய நிகழ்ச்சியாக நான் எல்லாத்தையும் ஒரு கம்ப்ரஸ் பண்ணி சேகரித்து, நிறைய பொது வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை சேகரித்து இந்த கதைக்கு நான் வந்து ஒரு சரியான ஒரு சரியான திரைக்கதைன்னு சொன்னால் ஒரு நிஜ சம்பவம் தான். ஆனால் நிஜ சம்பவத்தை மக்கள் ரசிக்கும்படி நான் அந்த படத்தை எடுத்திருக்கேன்.
ஆரம்பத்தில் பீஷ்மன்னு ஒரு படம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் நீண்ட இடைவெளி.
ஆமாம்,
பீஷ்மனுங்கிறது அது ஒரு வேற கதைக்களம், வேற ஒரு கேரியர் வைங்களேன்.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ இந்த Kavundampalayam எடுப்பதற்கு என்ன ஒரு தாட்டு, மெயினான தாட்டு என்ன உங்களுக்கு உருவானுச்சு?
இல்லை, ஒரே ஒரு விஷயம் தான் தாங்க. பல ஆணவ கொலைகள் நடந்திருக்கு நம்ம பார்த்துருக்கோம், பல சாதிய நிகழ்வு நடந்திருக்கு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஊர் சைடு எத்தனையோ சாதி பிரச்சனை, எத்தனையோ இப்போ இந்த ஆணவ கொலைகள் நடக்கிறது, இது எல்லாமே நாம் இப்போ கண் கூட பார்த்துட்டே வர்றது.
ஆமாம்,
இதில் முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும். நான் சொல்வது பெற்ற பிள்ளைகள் சைடு, பெத்த பையன் சைடு, இந்த கண்டெம்ட்டே விட்டுருங்க. நீங்கள் சுயநலமாக நான் ஒரு சாதி ஒரு சைடு அப்படிங்கிறதா இல்லை. பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் தானே. அது பொண்ணோட அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, பையனோட அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, யாருக்கு பாதிப்பு நடந்தாலும் அந்த மனசு அழுக தான் செய்யும்.
அப்பா அம்மா இருந்தாலும் சரி,
ஸோ அப்போ என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, நான் நிறைய நான் காதல் கல்யாணத்துக்கு போயிருக்கேன். என் நண்பர்கள் நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மாலாம் விருப்பப்பட்டு சேர்த்து வச்சு எல்லாம் ஒரு சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அந்த திருமணங்களுக்கு நான் நான் போனது உண்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி வீட்டை விட்டு ஓடி போய் பிரிஞ்சிருந்து பேசாமல் வீம்பு பண்ணிகிட்டு இருந்து ரெண்டு மூணு வருஷம் கழித்து குழந்தையெல்லாம் பிறந்து அவங்க தொழிலில் நல்லா வந்ததுக்கப்புறம் திரும்பி வந்து சேர்ந்ததே உண்டு. இது என்னன்னு இது
நல்லா இருந்தா இது மாதிரி சேருவாங்க, இல்லைன்னா வேற மாதிரி பேர் பாதை.
ஆ ஆமாம் தங்க, எல்லாரும் எல்லாருமே அப்படி தானே, எல்லாருமே அப்படி தானே. இப்போது நம்ம நம்மளை பெற்கிற அம்மா அப்பா நாம் நல்லா இருக்கணுங்கிறது மட்டும்தான் அவங்க குறிக்கோள். நாசமாக போகணும்னு எந்த அப்பா அம்மாவும் வாழ்க்கையில் நினைக்கவே மாட்டான். அவங்களுக்கு நம்மளை உருவாக்குறது தான் பணி. சிறப்பாக கொண்டு வரணும். என்னைக்கு குழந்தை பிறக்க ஆரம்பித்து வயிற்றுல கருவை சுமந்ததுலேருந்து ஒரு நாள் கூட தவறி போயிடக்கூடாது. அது அப்படின்னு தினந்தோறும் தினந்தோறும் குழந்தை அங்கே ஒதுக்கி இங்கே ஒதுக்கின்னு தினந்தோறும் கனவுல படுத்துக்கிட்டு எந்திரிச்சு கோயில் கோயிலாக சுற்றி அங்கே பிரதட்சணை பண்ணி என்ன பேர் வைக்கிறது அப்படி பேர் வைக்கிறது ஒன்று ஒன்றா யோசிச்சு எப்போ போக பிறக்க போகிற குழந்தைக்கு இப்போவே டெட்டி பேர் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களுடைய கனவு வாழ்க்கையெல்லாம் வேறு. அப்போ நம்ம ஒரு குழந்தையா தூக்கிட்டு கோயில் கோயிலாக சுற்றி பேர் வச்சு அந்த குழந்தையை ஆளாக்கி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு ஒரு சிரமமாக தாண்டி தாண்டி வரக்கூடிய அப்பா அம்மா அவங்களுடைய குழந்தை பிறந்ததுக்கு கூட அவங்க வாழ்க்கையெல்லாம் சுருக்கி இவ் குழந்தைங்க தான் உலகம்னு ஆயிடுது. அப்போ தான் எந்த குழந்தை எத்தனை அப்பா அம்மா நான் பார்க்குறேன் சாமி, எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் காலில் செருப்பே இருக்காது. ஆனால் தான் புள்ள பசங்களை அவ்வளோ நல்லா வச்சுக்கணும். தீபாவளி பொங்கல் வந்தால் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் துணி எடுத்து கொடுக்குறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது. என்ன ஸ்கூல் ஃபீஸு நான் கேட்பேன், என்னையா ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவன் பிள்ளைக்கு படிப்பேறாதா அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பேன். இல்லைங்க நான் தான் படிக்கல, விவசாயி, என் பிள்ளையாவது நல்லா படிக்கட்டுமே நினைக்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எப்படியோ உழைச்சி கிழச்சி அவன் உண்மையாகவே சொல்கிறது பெரிய பெரிய வேலைங்க. இந்த உலகத்தில் யார் செய்வா? ஆயிரம் ரூபா கடன் கட்டால் கூட யாரும் தர மாட்டான்.
கண்டிப்பா
உங்கள் அப்பா அம்மாவோட உலகத்தில் உசந்த நண்பன் யாராவது இருக்காங்களா? அப்படிப்பட்ட அப்பா அம்மா தன் மகளுக்கு தேவையானதை அவங்க யோசிக்காம ரோட்டில் போகிற யாராவது ஒருத்தன் யோசிச்சிருவானா? கண்டதும் காதல்னு சொல்லி போகக்கூடிய ஒருத்தன் யோசிச்சிருவானா? ஸோ என்னுடைய கேள்வியெல்லாம் என்னென்னா, எனக்கு உள்ளே ஒரு கேள்வி, ஏன் தனக்கு மீறி வசதியாக இருக்கிற ஒரு பெண்களை மட்டும் குறிவைத்து ஒரு நாடக வலையை விரிக்கணும்? ஒன்று.
இல்லை, அதே கேள்வி தான் சார் எனக்கு வருது. அதே நாடக காதல் ஒரே ஜாதிக்குள்ள வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா, இல்ல வேற ஜாதியிலேருந்து வரவங்கள அப்படி?
நாடக காதலுக்கு சாதி மதமே கிடையாதுங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் சாமி. நம்ம பையனையோ நம்ம தம்பியவோ யாராவது கத்தி எடுத்து நம்ம குழந்தைய குத்திட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஏய் அப்படியே நம்ம சாதிக்கிற தலைவரை லைட்டாக குத்திட்டாப்புல குடல் வெளியே வந்துச்சு ஒன்று விட்டுருவோமா?
எடுத்த ரெண்டு கையை பொழந்துட மாட்டாங்க, கோபமா வராத, கொன்ற மாட்டான் அவனை.
கண்டிப்பா
நம்ம ஒரு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது.
அங்கங்கே சாதி நிற்காதுல்ல.
அப்ப அந்த Kavundampalayam படத்துல வந்து ஒரே ஜாதியில இருந்தா கூட
சுய சாதியில சுய ஆமா ஐயோ Kavundampalayam படம் ரஞ்சித்தோட நியதியில் இல்லை, ஒரு மனிதனோட நியதியில் சுயசாதியில் ஒருத்தர். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ எங்களோட ரிலேஷனில் பெரிய சொத்து அவங்களுக்கு, பெரிய சொத்துக்காரர், பெரிய சொத்து. ஆனால் சின்ன வயசுலேருந்து என் அக்கா புள்ள அக்கா புள்ளன்ட்டே இருந்தாப்புல. இந்த பிள்ளைக்கு அவனை பிடிக்க பிடிக்காது, சரியா? அப்புறம் தாய் மாமா தாய் மாமான்னு சொல்லி சொல்லி வளர்த்துனதுனால சரி என் மாமனை கட்டிக்கிறாங்குது கட்டிக்கிறாங்குது. ஆனால் அவங்க அம்மா அப்பா எதிரி, சொந்த அம்மாவே எதிரி, என் தம்பி வேணாம்னு. ஏன்னா அவன் குடிக்காரன், சொத்து இருக்கு, அதுக்கு என் புள்ள செத்துடக்கூடாதுல்ல. ஏ உங்கள் தம்பி பரவாயில்ல இருக்கட்டும், என் தம்பி தான். அப்போ அந்த தம்பிக்கு அவ்வளோ கோபம். அக்காவுக்கு சொத்து கையெழுத்து எழுதி இன்னும் இன்னும் சொத்து கையெழுத்து வீட்டை விட்டு போயிட்டாங்க, இன்னும் அந்த சொத்தை எழுதி தங்கச்சிக்கு பிரித்து கொடுக்காம இருக்கான். ஓட நான் கூலி வேலை செஞ்சுக்கிறேன்டா, உனக்கெல்லாம் அந்த காசுக்காக என் பிள்ளைய கொடுக்க மாட்டேன், அப்படி ஒரு அம்மாவும் இருக்காங்கல்ல. இதை நான் பார்க்குற விஷயத்த சொல்கிறேன் சாமி. அப்போது சொந்த சாதி என்ன, அந்த சாதி என்ன, இந்த சாதி என்ன, தன் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு கொடுமை நடந்தால் தன் பிள்ளை தான் முதல் சாதி தான் அம்மா அப்பாவுக்கு. அதில் எந்த அப்பா அம்மா விட்டு கொடுத்துட மாட்டான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடக காதல் அரங்கேறும் பொழுது ஒரு பிள்ளையை எடுத்துகிட்டு போய் அபகரிச்சுட்டு போய் ஒரு வீட்டிலேருந்து சிறைப்பிடிச்சு மயக்கி அந்த பருவத்தை என்கேஷ் பண்ணி மனசை மாற்றி மனசை மாற்றி சரியாக ஒரு குடும்பத்தை தூக்கிட்டு போகிறவனுக்கு பேர் நான் நாடக காதல் பண்ணி ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறேன். அந்த நாடக காதலை சொல்லும் பொழுது என்ன சாதியாக பார்க்குறாங்க அப்படின்ற கண்ணோட்டத்தில் நிறைய பேர் இன்னைக்கு எழுதுறேன். நான் சொல்கிறேன் ஆங்கிள்.
இல்ல, அதுல வந்து ஒரு சில வசனங்களும் வந்தனாலதான் ஓ இது வேற ஜாதியை தாண்டி போகுதோ, இந்த ஜாதியை குறி வைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி எழதான் செய்யுது.
ம்
அப்படிங்கும்போது நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப எந்த ஜாதியும் இல்ல, இது மாதிரி நாடக காதலாம் நான் எதுக்கு அப்படின்னு ஓப்பனா சொல்றீங்களா, இல்ல ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொல்றீங்களா எப்படி சார்?
சாதியே கிடையாது. நான் இப்போ அப்படி சாதியை பற்றி நான் சொன்னேன்னா கண்டிப்பாக சென்சாரில் படம் வெளியே வராது சாமி. நான் என்றைக்குமே நம்ம அரசாங்கம் நம்ம சென்சார் வந்து ஒரு ஒரு தரம் தாழ்ந்த படத்தை, அதாவது இரண்டு சமூகங்களுக்கும் பகையை மூட்டக்கூடிய படத்தை எனக்கு தெரிஞ்சு வெளியே விட மாட்டாங்க.
இல்ல டயலாக் வருது சார்,
இல்லை படம் அப்படி டைலாக் என்ன என்ன டைலாக் நீங்கள் அப்படி உணர்ந்திருப்பீங்கன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கு பதில் விளக்க சொல்கிறேன். இப்போது
மண்ணுல விவசாயம் பண்ணக்கூடாது, அதை விட பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி யாரும் தெரியாத ஒண்ணும் இல்லை, ஒரு முக்கியமான ஒரு தலைவர் இதே டைலாக் பேசியிருக்காரு.
அதை விட அது ஓ பேசியிருக்காரா பாருங்க.
ஸோ அப்படிங்கும்போது ஒரு அதை மென்ஷன் பண்ணிட்டீங்களா?
அப்போ அவங்க அவங்களாம் அப்போது இல்லை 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 இப்போது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு தலைவர் பேசியிருக்காருன்னு சொன்னதுனால சொல்ல வரேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஓசிக்கான டைட்டில் வேற வச்சிருக்கீங்க, ஓசிக்கா தலைவர்னு.
இல்லை இல்லை தலை நான் இல்லை சொல்கிறேன், இது ஒன்று வைக்கும் பொழுது ஏகப்பட்ட தலைவர்கள் இதை போன்ற வார்த்தைகளை இந்த சமுதாயத்தில் துப்பி வீசியிருக்காங்க.
நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. நான் எல்லாத்தையும் பார்த்தேன். நான் அவங்க சொல்கிற வார்த்தையெல்லாம் நான் படமாக எடுத்திருந்தேன்னா ரொம்ப கடுமையாக இருந்திருக்கும், நம்ம வீட்டிலேயே பார்க்க மாட்டாங்க. நான் அதை நாகரிகமாக எழுதியிருக்கேன். அவங்க சொல்கிற வார்த்தையில நான் பின்பற்றவே இல்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லையா?
புரியுது புரியுது.
எத்தனை பேர் பேசியிருக்காங்க, எத்தனை பேர் இன்னைக்கு உலகத்தில் நீங்கள் நீங்கள் ஒரு ஊடகவியலாளர், நீங்கள் எடுத்து பாருங்க தெரியும். இந்த நாடக அதில் பற்றியோ மற்ற விஷயத்தை பற்றியோ அவங்கவுங்க கருத்துக்கள் நீங்கள் பகிர்ந்து பாருங்கள். எத்தனை பெற்றோருக்கு எதிராக எத்தனை விஷயங்களை வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தியிருப்பாங்கன்னு பாருங்கள். அந்த வகையில் பார்த்தா நான் ஒன்றுமே பண்ணல. நான் எழுதுனதெல்லாம் ஒரு கெட்டவனை பற்றி எழுதியிருக்கேன். அந்த கெட்டவனை சுட்டி காட்டணும்னா அதனால தான் அவனுக்கு இந்த கதையில் அவனை கெட்டவனாக காமிச்சிருக்கேன் அந்த கேரக்டரை. ஸோ கெட்டவன் இப்படி பேசத்தானே செய்வான், அவனை தோலுரிக்கிறது தான் என் வேலை. நான் கெட்டவனை
இல்லை, அந்த கெட்டவன் யார் சார்? ஏன்னா இப்போ அதில் வந்து ஒன்று வந்து மாட்டுக்கறி திங்கிறவங்க நம்ம நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னொன்று வந்து ஓசிக்கா அப்படிங்கிற பேர் வந்திருக்கு.
ம்
அப்படிங்கும்போது ஒரு கட்சி ரீதியான ஒரு எதிர்வினையை உண்டாக்குறீங்களோ அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது.
ம்
அப்படிங்கும்போது உண்மையில ஓசிக்கனா என்ன? ஏன்னா நீங்க பல இன்டர்வியூல பல மாதிரி சொல்லியிருக்கீங்க.
இல்லை இல்லைங்க இல்லை ஐயோ இல்லைங்க நான் பல மாதிரி இல்லை, ஒரே மாதிரி சொல்கிறேன். ஓசிக்கானா ஓசி சோறு, ஓசி சோறு, ஓசி சோறு நிறையா சொல்லியிருக்கேன் நான். நான் எல்லாத்துக்கிட்டையும் அதான் சொல்கிறேன். நான் உடனே ஒரு கட்சியை சார்றது, இந்த கட்சியை சார்றது, இந்த கட்சியை ஒரு ஆளாளுக்கு அதுக்கு ஒரு பேர் வைக்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வெறும் ஊருக்குள்ளே ஒரு பத்து பேர் உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்க சொத்தை ஆட்டையை போடுறது, அட பிள்ளைகளுக்கு வசதியான பிள்ளைகளை தூக்கி சொத்து சேர்க்கறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, காதல்ன்ற பேரில் ஏமாற்றி நாடகம் பண்ணி காசு சம்பாதிக்கிறது, இதை பண்ணுறவனை நான் எங்கள் ஊரில் எங்கள் நண்பர்கள் ஓசி ஓசி சோறுன்னு தான் கூப்பிடுவோம். ஸோ இது நான் இன்னைக்கு பதிஞ்ச வசனம் இல்லை, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி
இல்லை, ஓசி சோறு வேற, ஓசிக்காங்கிறது வேற.
அந்த அதுதான் அதுக்கு ஒரு கட்சியாக வச்சுருக்கேன் நான். அது ஒரு இயக்கம், ஒரு குரூப்பாக உட்காந்து லெட்டர் பேடு கட்சி மாதிரி ஒரு அஞ்சு பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுருக்கேன். சரியா? இது வந்து யாருக்காவது பாதிக்குது, ஏதாவது எதை சொன்னாலும் பாதிக்குதுன்னா ஒரு படத்தில் வந்து ஒருத்தன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுல்ல, இதை சொல்லும்போது எங்களை சொல்கிற மாதிரி இருக்குன்னா, இதை சொல்லும்போது ஏன்னா எந்த வேலையுமே செய்ய முடியாது. நான் எந்த வேலையுமே, எனக்கு ஒரு கருத்து படைப்பு இருக்குது, சுதந்திரம் இருக்குது. நான் நான் என்ன யோசிக்கிறேன், நான் யோசிச்சது ஓசி சோறுன்னு நான் எழுதியிருக்கேன், ஓசியில் வாழ்கிறவன்னு எழுதியிருக்கேன். அப்போது ஓசிக்கான்னு ஒரு கட்சியை வச்சுருக்கான்னு எழுதியிருக்கேன். சரியா? இப்போ அது சென்சார் பார்வைக்கு வந்துச்சு, சென்சார் பார்வைக்கு வந்துச்சு. சில வசன காட்சிகள் இப்போ நம்ம வந்து எப்படி சொல்கிறது, சில இடங்களில் இப்போ அது சொல்லும் பொழுது வேணாம் சார் இது வேணாம், மற்றவங்களுக்கு பார்வைக்கு அது தவறாக தெரியும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுல்ல?
புரியுது புரியுது.
இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி சென்சாரில் வேண்டுகோளுக்குனாங்க, நான் அதை எடுத்திருக்கேன். நான் நான் அதெல்லாம் உங்கள்கிட்ட போய் சொல்ல விரும்பல. ஏன்னா நம்ம ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்மளை பற்றி சொல்லும்போது அதை நான் விளக்கியிருக்கேன். ஆனால் என் சைடு சென்சாரில் எடுத்ததுக்கப்புறம் கூட அதை நான் விளக்கித்தான் ஆகணும். ஏன்னு கேட்டால் நான் என் சைடு இன்றைக்கி தவறாக செய்யலை. நான் ஒருத்தனுக்கு என்ன பேர் வச்சேனோ அதை தான் நான் வச்சுருக்கிறேன்.
கண்டிப்பா.
இதை வந்து நான் பாலிஷ்டாக நான் வந்து இல்லைங்க நான் தெரியாத ஒரு சினிமா பண்ணியிருக்கேன் அப்படிலாம் எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல விரும்பல. இந்த மாதிரி பிள்ளைகளை ஏமாத்துறவனுக்கு பேர் நான் ஓசின்னு வச்சேன். ஓசியிலே வைத்து கழுவுறது, வேலைக்கே போகிறதில்ல, பிள்ளைகளை தூக்குறது மட்டும்தான் வேலை, புள்ள பிடிக்கிற கும்பல், அவனுக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன். இப்படி தான்.
ஸோ அதனால் மற்றவங்க பாதிக்கிறாங்கன்னா சத்தியமாக நான் அந்த கான்செப்டில் யோசிக்கவே இல்லை.
இல்லை, இது எந்த ஊரை கொண்ட கல கலா களம் சார் இது?
இந்த கதை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கதை. இப்போது நான் ஆரம்பிக்கும் போது வேணா இந்த ஊர்லேருந்து நான் தோ ஆ இல்லை ஆரம்ப இல்லை என்னுடைய சொந்த ஊருங்க.
இல்லை, Kavundampalayam னு பேர் வந்தோன்னா அது வேற
நான் பிறந்த சட்டமன்ற தொகுதி கொங்கு மண்டலத்தில், அது எங்களுடைய இடத்துல. அதனால இந்த பேர் ஆப்டது பசுபதி ராசகாபாளையத்துக்கு இந்த தலைப்பு வச்சுருந்தேன். ஆக்சுவலாக ரெஜிஸ்டர் பண்ணி வச்சது. இந்த கதை இதை எடுக்கும்பொழுது அதை நான் அப்படி இதுக்கு நான் பயன்படுத்திக்கிட்டேன், ஆப்டாக இருக்குமே அப்படிங்கிறதுனால. இந்த பெற்ற அம்மா அப்பா பிள்ளை நாடக காதல்ங்கிறது ஒரு ஏரியாவில் துவங்கப்பட்டிருந்தா இப்போ நான் சொல்லியிருப்பேன். இப்போ தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அது தமிழ்நாட்டு கதை. இது இப்போ நான் நான் யோசிக்கும் பொழுது எனக்கு இந்த கதையை தூண்டு தூண்டக்கூடிய ஆர்வமும் இந்த கதை எழுதுறதுக்கான நேரமும் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த Kavundampalayam இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஒரு காட்சிகளும் எனக்குள்ள வந்து விழுக விழுக தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களுடைய உணர்வாக தான் இப்போ இந்த படம் இருக்குது.
இருந்தாலும் அந்த வசனங்கள் எப்படி சார் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை குறிக்கிற மாதிரி இருக்கு, அது எப்படி சார்? ஏன்னா குறிப்பாக அந்த மாட்டுக்கறி திங்கிற நாங்க நம்மள்ட்ட வீரம் வேண்டாம், நான் ஆட்டோமேட்டிக்கா இருக்கு அப்படின்லாம் பேசுற அந்த வசனங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை குறிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் ஏதாவது உங்களுக்கு மிரட்டல் வந்ததா? ஏதாவது அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கிட்ட ஏதாவது எதிர்ப்பு வந்ததா உங்களுக்கு?
நிறைய பேர் பேசுவாங்க, வழக்கு போடுவாங்க, ஏதாவது ஒன்று பேசுவாங்க. இப்போது நான் சொல்கிறது, இப்போ மாட்டுக்கறி இஸ்லாமியர் சாப்பிட்றாங்க, கிறிஸ்துவர் சாப்பிட்றாங்க, பாகிஸ்தான்காரர் சாப்பிட்றான், இந்தோனேஷியாக்காரர் சாப்பிட்றான், தாய்லாந்துக்காரர் சாப்பிட்றான், எத்தனையோ பேர் சாப்பிட்றாங்க.
குறிப்பா தமிழ்நாட்டுல அந்த மாட்டுக்கறின்னு சொன்னாவே அதுக்கு ஒரு எதிர்ப்பு அதிகமாக தான் இருக்கு.
குறிப்பாக இருக்க தான் செய்யும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது.
ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் தான் இதை சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு எதிர்ப்பு தான் செய்யுது.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் வந்து சாப்பிடாத ஆள், நான் வந்து வணங்குற ஆள். ஸோ என் பாதை வேறு, நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், அதை நான் தெய்வமாக பார்க்குறேன். நம்ம சாமியை நான் தெய்வமாக பார்க்க, நான் என்னுடைய இதை நம்பிக்கை கோட்பாடு சொல்கிறேன். ஒருத்தர் அதை சடலமாக பார்க்குறான், என்ன வேறுபாடுகள் தான். இப்போ நம்ம சினிமாவில் வந்து தண்ணி அடிக்கிறவன்லாம் கெட்டவன், தம் அடிக்கிறவன்லாம் கெட்டவன்னு சொல்கிற மாதிரி எத்தனையோ படத்தில் அப்பா வில்லன் அப்படியே சுருட்டு வாயில வச்சுட்டு வருவாங்கிற மாதிரி, அப்போ சுருட்டு குடிச்சவெல்லாம் கெட்டவனா அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல. நான் என்னுடைய பார்வை, என்னுடைய என்னுடைய பொறுத்த நான் சந்தித்த ஒரு கேரக்டர் அது. கொங்கு மண்டலத்தில் நான் சந்தித்த ஒரு கேரக்டர், அவன் பேசக்கூடிய வசனம் அது. அதை நான் அச்சு மாறாமல் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அப்படி வச்சுருக்கேன். நான் சந்தித்த ஒரு நபர் சாமி அது. இது நான் சும்மா இது கற்பனை இல்லை, கற்பனை இல்லை, கற்பனை இல்லை.
இல்ல, அந்த டைலாக் வைக்கும்போது தெரியாது சார் போல. எது
அவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை. அவர் எத்தனையோ தலைவர் பேசலையா, நான் பேசினா தவறாயிடுது, இன்னைக்கு மேடையிலே பேசுகிறாங்க, ஏய் சாப்பிட்றா உடம்பெல்லாம் ஜம்முன்னு இருக்குன்னு எவ்வளோ பேசுகிறாங்க பாருங்க. ஐயோ, நீங்கள் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இப்போ நான் இப்போ நீங்கள் ஒரு படம் பண்ண, நான் எந்த படத்தில் டைலாக் எங்கேருந்து எடுத்தேன், அந்த படம் பார்த்து டைலாக் எடுத்தேங்க. நான் அப்படியெல்லாம் சொல்லலை, இந்த தலைவர்கள் பேசுறத வச்சுலாம் டைலாக் எடுக்கல. நான் வச்சிருந்த கேரக்டர் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது அடிக்கடி சொல்லுவார், மாட்டுக்கறி சாப்பிட்ட உடம்புடா அப்படிம்பாரு அவர் அடிக்கடி. எனக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷன் பவராக இருந்துச்சு எனக்கு. அப்போ அந்த கேரக்டர் நான் சித்தரிக்கும் பொழுது நான் அதை பயன்படுத்தியிருக்கேன்.
இப்போ அந்த மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க இதுக்கு தான் பயன்படுறாங்களா எப்படி சார்?
நான் எதுக்குன்னு அர்த்தமே சொல்லியே. அது ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒருத்தவங்க ஒரு ஒரு காரணம் சொல்கிறாங்க, நான் படத்தில் சொல்லிக்கிற காரணம் வேற.
இப்போ ட்ரைலருக்கும் படத்துக்கும் வித்தியாசம் வருங்கிறீங்க, சம்மந்தம் இல்லாமல் வருங்கிறீங்க.
கண்டிப்பாக வித்தியாசம் வரும், இன்னும் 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 ஆழமாக இருக்கும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.